வள்ளம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. விதம் விதமான மீன்கள் எல்லாம் கிடக்கு பாருங்க. கணவாய், இறால், நண்டு.
பிரிச்சு பிரிச்சு தான் அவங்க தொழிலாளியை கொடுப்பாங்க.
இது பால் சுறான்னு சொல்றது. இங்கே அந்த ஈகிள் பெரிய பெரிய மீன் ஒன்று இருக்கு பாருங்க. கருவாடு காய விட்டு இருக்குது.
இன்றைய விட இவ்வளவு நாளும் சரியான மாதிரி
கிளி மீன் பாருங்க, அழகா இருக்கு. பார்த்தா கிளி மாதிரியே இருக்கு. நாளைக்கு இன்னும் விலையா இருக்கு மீன்.
இருப்பாரு. தொழிலும் கூடவே போவாங்க.
இது நெத்தலி மீன் மாதிரி இருக்கும். நெத்தலி இல்லை, இதுக்கு பேர் வந்து தேரை என்று சொல்றது. நிறைய பார்க்கற மாதிரி இருக்கு. கஸ்டமர் ஒரு நாள் வாங்குறார்.
100 ரூபா, 150, 200.
இந்த இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் பாசையூரில் அமைஞ்சிருக்கு. பாசையூர் கடலுக்கு நின்று தான் இப்போ கதைக்கிறேன் பாருங்க. இதுதான் பாசையூர் மீன் சந்தை கரையில் இருக்குது. இந்த பாசையூர் கடலில் வந்து பிடிக்கப்படுற மீன்களை வந்து இந்த வான் பகுதியூடாக கொண்டு வந்து அந்த வள்ளத்தில் கொண்டு வந்து தான் இந்த மீன் சந்தையில் விற்கிறது வழமை. இங்கே பாருங்க, கரையை நோக்கி வள்ளம் வந்து ஒன்றுக்கு. தொடர்ந்தும் சந்தைக்குள்ளே போய் மீன் விலை நிலவரங்கள் எல்லாம் காண்பிக்கிறேன். நாளைய தினம் உயிர்த்த ஞாயிறு பாசையூர் அந்தோனியா கோயிலில் மிக சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறும். அந்த காட்சிகளை எல்லாம் காண்பிக்க இருக்கிறேன். இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற வீடியோக்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்தும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே கூறல் முறையில் தான் வந்து மீன் வாங்கப்படுறது. அது அப்படின்னு சொன்னால் ஏலம்னு சொல்றது. மீனவர்கள் கொண்டு வந்து மீனை கொட்டுவினம். யார் இந்த இதில் கூட விலை கேட்கணுமோ அவைக்கு மீன் வழங்கப்படும்.
400 400.
இதில் பாருங்க, அவ்வளோ மீனும் வந்து 1400 ரூபாய்க்கு போயிருக்குது. தோல் மீன் சொல்றது அதெல்லாம் கலந்து இருக்குது. இதில் வாங்கி கொண்டு போனவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த மீன்களை பிரித்து தரம் பிரித்து பிரித்து அதே இடத்துல வச்சு இன்னொரு விலை வச்சு விற்பாங்க. இதுதான் அந்த முறைமை. இவ்வளோ கணவாயம் வந்து 1600 ரூபா பாருங்க. ஒவ்வொரு தரம் விலை கேட்கறது 1600 ரூபாய்க்கு முதல் கூறப்பட்டது. இப்போ 2100ன்னு சொல்லி சொல்லிங்கன்னா இப்படி இப்படி ஒவ்வொரு தரம் கூற விலை கேட்கறது.
1800 ரூபாய்க்கு தரையில அவர் ரெண்டு மீன் வெள்ளம் ஆயிட்டு வேலை அந்த பெரிய மீன் ரெண்டு மீன் ஆயிரம் 1200 ரூபா 1200.
ஒரு பங்கு 100 ரூபா. ஒரு இதில் எடுக்கிற ஒரு பங்கு வந்து 100 ரூபா பாருங்க. இவ்வளோ லாபம். இந்த பங்கு வந்து 100 ரூபா ஒரு பங்கு. நிறைய இருக்கு மீன்கள். விதம் விதமான மீன்கள் எல்லாம் கிடக்கு பாருங்க. கணவாய், இறால், நண்டு, வித்தியாசமான
கிளிமீன் ஐயா.
கிளி மீனா? கிளி மீன் பாருங்க, இதான் பாருங்க, இதான் கிளி மீன் பாருங்க, அழகா இருக்கு. பார்த்தா கிளி மாதிரியே இருக்கு. திருக்க இருக்கு பாருங்க, திருக்க வேற வேற மீன்கள் எல்லாம் இருக்கு. கலர் மீன் ஒன்று இருக்கு பாருங்க. எவ்வளோ ஐயா இந்த மீன்? இது எவ்வளவு? 850. எல்லாம் ஒரு மிக 850, 600 ரூபா பாருங்க. ஒரு மிக எல்லாமே 600 ரூபாண்டேக்கு எவ்வளோ லாபம் பாருங்க. இந்த மீன் வந்து எல்லாமே 600 ரூபா சேர்த்து. கெளுத்தி என்று சொல்றேன் இந்த மீன் பாருங்க. பாருங்க, தூள் மீன்கள் எல்லாம் இருக்குது. இந்த செம்பாரி என்று சொல்றது, வாப்பாரி என்று, லஞ்சால காரல், திரளி, இல்லை இந்த தேர மீன், நிறைய வகையான மீன்கள் எல்லாம் இருக்குது. தூள் மீன்கள் சில இடத்துல மீன்கள் முடிஞ்சுது. இதான் சொல்றது, உங்களுக்கு பார்க்கறது நெத்தலி மீன் மாதிரி இருக்கும். நெத்தலி இல்லை, இதுக்கு பேர் வந்து தேரை என்று சொல்றது. இந்த அண்ணையிட்ட இப்போ கேட்டுனாங்க, தேரை என்று சொன்னார். இங்கே பாருங்க, நண்டு இருக்குது, இறால் நண்டு எல்லாம் இருக்கு. பேர மீன் 3000 ரூபா பாருங்க. பேர மீன் நல்ல மீன், அதிகமாக வந்து விரும்பி வாங்குற மீன்கள் இதுகள் வந்து கொஞ்சம் விலை கூட தான், ஆனால் நல்ல மீன் சொல்றது பாறை மீன். இது 3000 ரூபா கிலோ. நண்டு இருக்குது, இங்கே திராளி இருக்குது பாருங்க. கணவாய் வந்து கிலோ, சூட மீன் வந்து கிலோ 400 ரூபா. அதாவது மத்தி மீன் சொல்கிற இதை, அதாவது இந்த மீன் வந்து சரியான சத்துன்னு சொல்றது, சின்ன மீனாக இருந்தாலும். இந்த மீன் தான் வந்து சுறான்னு சொல்கிற, பால் சுறான்னு சொல்றது. அதாவது இந்த சரக்கு தண்ணி அதை வைக்கிறதுக்கு இந்த தேடி வாங்குறது நல்ல சத்துள்ள மீன் சொல்றது. கிலோ வந்து 1600 ரூபா. ஒன்று 1600 ரூபா.
1 1500 ரூபாய்.
இது பால் சுறான்னு சொல்றது. இங்கே அந்த இதில் பெரிய பெட்டிய மீன் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த மீனுக்கு வந்து பேர் வந்து மணல் என்று சொல்றது. இந்த மீன்கள் எல்லாம் குறைவாமண்டைக்கு. இதுதான் வந்து இந்த மீன் வெட்டுற இடம் வந்து இந்த சந்தையில வாங்கிட்ட மீன்களை உடனுடனே இந்த இடத்துல வச்சு வெட்டியே தருவினோம். அதுக்கு சுமார் 50 ரூபா 100 ரூபா அப்படி எடுப்பினோம். சுத்தமாக க்ளீன் பண்ணி அந்த செதில் எல்லாம் எடுத்து நீட்டாக வெட்டி கொடுப்பினோம். கடலும் பக்கத்துல தான் இருக்கும். இந்த இடம் வந்து பாசையூர் மீன் சந்தை. அது இல்லாமல் நான் மக்கள் இந்த காலையில் வந்து கூடி இந்த மீன்களை வாங்குறது. இதில் பாருங்க, கருவாடு காய விட்டுருக்குது. மீன்களை அதிகமாக இருக்கிற மீன்களை வந்து இப்படி கிழிச்சு கருவாடாக காய விடுறது. நிறைய வள்ளங்கள் இருக்குது. என்ன விலையான அந்த கோழிகள் போகுது?
3500 ரூபா.
சேவல் 3500 ரூபா. பரவாயில்லை, இப்போ விலைகளுக்கு லாபம்.
ஆண்டி
கோழி எவ்வளோண்ணே?
கோழி 2500 ரூபா.
வளர்ப்பு கோழி தானே? ஊர்கோழி
எல்லாம் நாட்டு கோழி, மேய்ச்சல் முறை
பாருங்க. அப்படி ஊரில் வந்து மேய்ச்சல் கோழின்றது வாங்குறது சரியான கஷ்டம். இந்த இடத்துக்கு வந்தால் வாங்குவீங்க நீங்கள். இந்த பாசையூர் அந்தோனியாவில் கோயிலுக்கு இங்கே நடக்கிற சந்தை.
ஃபுல்லாக மேய்ச்சல் கோழி தான்.
ஓ, இது நீங்கள் மேசொண்டும் போடுறீங்க.
மேய்ச்சல் ஒன்றும் இல்லை, பார்க்க தெரியும்.
ஓ பாருங்க, அடக்கட்டின கோழி.
ஃபுல்லாக மேய்ச்சல் ஆடை கட்டுங்க, கோழி நடக்கணும்.
இப்படி கோழிகள் வந்து வாங்கிடலாம். அதை நான் வேறு இடத்துல பார்த்துருக்கிறேன். எல்லா இடம் அந்த மாசுகள் போட்டு அப்படி வளர்த்து தான் வச்சிருக்கேன்.
2 கிலோ மேற்பட்ட கோழி வந்து 3500 ரூபா.
விட 1000 ரூபா டிஸ்கவுண்ட் இங்கே குறைவு.
1000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அதில் பாருங்க, இந்த கோழியில் வந்து உஷாராக தான் நிற்கிது. இப்போ பார்க்கும்பொழுது பாருங்க, சாவலும் சரி கோழியும் சரி எல்லாம் உஷாராக நிற்கிது. நீங்கள் எந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட மட்டும் சொன்னால் விட பண்ண இது
இது பாசையூர் மீன் மார்க்கெட்.
பாசையூர் மீன் பார்க்கறது நடுவே வச்சு விற்கிறீங்களே?
ஓ, டெய்லி.
டெய்லி கொண்டு வந்து விற்கிறதா. முக்கியமாக நீங்கள் இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அந்த இதோட மலிவான இதோட தான் காட்டி கொண்டு வரேன். நீங்கள் கதைச்சு பேசி டிஸ்கவுண்ட் வந்து கூட எடுக்க குறைச்சி டிஸ்கவுண்ட் குறைச்சி எடுக்கும் தெரிவினா இந்த கொண்டே கொடுக்குறேன்.
ஓ, டிஸ்கவுண்ட். டெலிவரியும் செய்கிறோம், கொண்டு போய் கொடுக்குறாரு.
நீங்கள் ஃபார்ம் மாதிரி தான் வச்சுக்கிறீங்க.
ஓ, ஃபார்ம் டெலிவரியும் செய்கிறாரு.
ரைட். பெரிய ஃபார்மாக வச்சுக்கணுமா? நீங்கள் வந்து இங்கே கதைச்சு போட்டு அப்புறம் நீங்கள் வாங்கி இப்போ நீங்களும் வாங்கி விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஒரு விலைகளுக்கு என்ன நாட்டுக்கோழி தானே. இப்போ அந்த கோழியில வந்து விரும்பி வாங்கினோம், இறைச்சி தேவைக்காம வாங்கினோம், வளர்க்குறக்காம வாங்கினோம். இங்கே பாருங்க, இப்பயே கஸ்டமர் வாங்குறேன் இந்த கோழியை. நான் நினைக்கிறேன் அந்த கோழியோட விலையல் இது ரெண்டு மொபைல் அண்ணே,
ரெண்டு மாதம் 3000 ரூபா.
ரெண்டு மாதம் சேர்த்து ரெண்டு கோழியும் வந்து ஊர் கோழி 3000 ரூபா. உடனே இந்த கஸ்டமர் வாங்குறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. 4 மாதம் கோழி. அந்த விராத்து கோழின்னு சொல்லி விராத்து கோழி அந்த பேர் சில பேர் அந்த விராத்து குஞ்சுன்னு சொல்லி தேடி திரிவீங்களா, அந்த அப்படியே நாங்கள் இதில் வாங்கலாம். உடனே இப்போ உங்களுக்கு நேரே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கஸ்டமர் ஒரு நாள் வாங்குற அந்த காட்சியை தான் நான் இப்போ காண்பிக்க மாதிரி.
பாறை இன்றைக்கு கிலோ கிலோ ஒரு பாறை 750 ரூபா, 700 ரூபா, 900 அப்பெல்லாம் மாதிரி. ஒரு வந்து கணக்கான ஒரு 500 ரூபா, மற்ற ஒரு 1000 ரூபா, மற்ற சிறையெல்லாம் 900 ரூபா.
மற்ற மீன்கள்
நண்டெல்லாம் 2000 ரூபா போகுது. நல்ல நண்டு, கொம்பை நண்டு, கனவா 2500 ரூபா போகுது. 1 2 1 இருக்கு. இறாலும் 2000 ரூபா போகுது. 1 இறால், 2 இறால், 3 என்று இருக்கு. 3 விதத்தில் இருக்கு. பிரித்து பிரித்து தான் அவங்க தொழிலாளியை கொடுப்பாங்க. கூரக்காரர் அவங்க எடுத்து இப்போ அவங்க 1500 ரூபா கொடுத்தா இவங்க 500 ரூபா வச்சு 2000 ரூபாய்க்கு
ஓ, பாசையூர் மீன் சந்தை என்ன இது?
ஒரு பாஸ்போர்ட் சங்கம்
நல்ல மலிவாகவும் போகும் இந்த மீன் ஒரு சில நேரங்கள்.
சில இப்போ இன்றைய விட இவ்வளவு நாளும் சரியான மாதிரி.
சரியான மலிவு உண்டே தான் விலையா இருக்கு.
ஏன்னா தவசு காலம் துவங்கி தவசு காலம் முடிய போகுது நாளையோடு.
ஓ,
நாளைக்கு ஈஸ்டர். இன்றைக்கு பெரிய சனின்னு சொல்றது. இன்றைக்கு வந்து ஏசு நேற்று செத்து இறந்துட்டு வியாழன் இறந்து அடக்கம் செய்து உயிர்த்தெழுகிறார். இன்றைக்கு 12 மணிக்கு உயிர்த்தெழுகிறார். அப்போ உயிர்த்த ஞாயிறு ரெண்டு கொண்டாடுறோம். அதனால எல்லாரும் சாப்பிடாம இல்லை, காவாசி பேர் சாப்பிடாம இருந்த காவாசி பேர் சாப்பிடாம முக்காவாசி பேர் சாப்பிட. அப்ப நாளைக்கு தான் எல்லாரும் சாப்பிடும்.
நாளைக்கு இன்னும் விலையா இருக்கும் மீன்.
அது இருப்பாரு. தொழிலும் கூடவே அப்போ வாங்க. இன்றைக்கு பயங்கர விலையா இருக்கும்.
விலையா இருக்கு.
நாளைக்கு
ஆனா இன்னொரு ஒரு கிழமைக்கு கூட திரும்ப பழைய மாதிரி வந்துடும் விலை நல்லா குறைஞ்சி
வேற ஒரு கிழமை நல்லூர் போனீங்கன்னா வேற நம்ம நடு துவங்கினா வருமண்டா, நடு துவங்கினா அவ்வளோண்டு வராது.
ஓ, நல்ல குறைஞ்சது என்ன விலைக்கு போகிறது? ஆகணும்
ஆளு குறைஞ்ச விலையண்டா 500 ரூபா.
500 ரூபாய்க்கு நல்ல மீனெல்லாம் போகும். 500 ரூபாய்.
500 ரூபாய்க்கு நல்ல மீன்.
அந்த சின்ன சின்ன தூள் மீன்கள் வச்சு விற்கணும் திரண்டிகள் கதிரிகள்
அது அதெல்லாம் 150, 200, 100 ரூபா, 150, 200 அப்படி.
300 ரூபாய். 100 ரூபா காசு கொடுக்க அள்ளி கொடுக்கணும் மீன் அப்படியா?
அடி அது நாயிலுக்கு
சரி.
பொறிக்கிறேன்னு சொன்னால் இந்த விற்கிற விலைக்கு இப்போ பொறிக்கலாம்.
ஓ இங்கே விலைக்கு சரி.
அப்போ அவங்க நாய்க்கிகளுக்கு வைப்பான்.
ஓகேண்ணா, thank you.
Okay thank.